ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னா, லாஸ்ட் வீக்ஸில் 2 வீக்ஸாக வீடியோவே ஒழுங்காக எடுக்கவும் முடியல. ஒரே ஊர் பயணமாக இருக்குது. நாங்கள் பயணம் போய்க்கிட்டே இருக்கோம். ஒரே ஃபங்க்ஷன் மோடு தான். ஒரு சண்டே ஒரு ஃபங்க்ஷன், இன்னொரு சண்டே இன்னொரு ஃபங்க்ஷன், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு சண்டே இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஹர்வினுக்கு ரொம்பவே ஜாலி. அது முடிச்சுட்டு வந்துட்டோம். பட் ஃபங்க்ஷன்ஸ்லலாம் சரியாக வீடியோ எடுக்கலை. வீட்டில் கொஞ்சம் புதினா இருந்தது. அதுக்கப்புறம் முட்டை வச்சு அவனுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுருந்தேன். காலையில் நேரம் ரொம்ப சேட்டை பண்ணுறான். இப்போ குட்டி தம்பி கமுந்துக்கிறான், தூக்க சொல்கிறான், இப்படியே தான் ராவடி. இதே தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. அன்றைக்கி கூட பெருசாக மழை இல்லைங்க. அடுத்த நாள் தான் செம்ம மழை அடித்து ஊற்றுது. அன்றைக்கி ஸ்கூல் வச்சுட்டாங்க. அவனுக்கு ஸ்கூலுக்கு அது கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு சூடாக மழைக்காக கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. வேணும்னா போய் ஷார்ட்ஸில் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சூடாக சூப்பராக சாப்பிட்டு வந்தோம். வீட்லேயே நான் கொஞ்சமாக சர்லாக் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நல்லா வந்திருந்தது. சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கலந்துட்டு கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி ட்ராவல் டைமில் அங்கே போயிட்டு நம்மளால் சாப்பாடு எதுவும் கொடுக்க முடியலன்னா கூட ஹாட் வாட்டர் மட்டும் வச்சு கொடுத்துக்கலான்ட்டு பண்ணியிருந்தேன். அது பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் இன்னொரு ட்ராவல்காக தான் போயிட்டுருக்கோம். இது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். இதுவும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. காலையில் டைமு நல்லா செம்ம பனி. ஒரு 5:30க்கு ட்ரெயின் ஏறினோம். நல்லா தான் இருந்துச்சு. க்ரீனிஷாக இருக்கிறது பார்க்கவே அழகாக இருந்தது. அப்பா வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க நெக்ஸ்ட் டே ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணிவிட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க திரும்ப வடலூர். போகிறது எல்லாமே 2 டேஸ் ட்ரிப்பு தாங்க. அதனால் கொஞ்சம் ரொம்பவே டயர்ட் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு பேக் டு ஃபார்ம் வரவே முடியல. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி எல்லாம் வந்திருக்கோம். வேலையும் எல்லாமே அப்படியே பெண்டிங்காக வச்சுருக்கோம். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு அம்மா வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறுபடியும் வேறு ஊருக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு, எங்கள் அம்மா வீட்டு ஊருக்கு. அதுக்கப்புறமேட்டு தம்பி, குட்டி தம்பியும் தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பெரிய தம்பியும் தூங்கிட்டு இருந்தான். 2 பேத்துக்குமே கொஞ்சம் டயர்டு தாங்க. என்ன பண்ணுறது, ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமேட்டு பஸ்லலாம் முன்னெல்லாம் எங்கள் அம்மா கூட ஊருக்கு போகும்போது டிவி இருக்க பஸ்ஸாக பார்த்து ஏறுவேன் அப்படி சொல்லுவேன். எங்கள் அம்மா அந்த பஸ்லாம் சீக்கிரம் போகாது அப்படி இப்படி சொல்லி என்னை மாற்றி வேறு பஸ்ஸில் ஏற வச்சுருவாங்க. ஆனால் இப்போ சாங் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் டிவி இருக்க பஸ்ஸில் போகணுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் முன்னாடி போய் உட்காந்துப்பேன். அந்த படத்தை பார்க்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கும் ஸ்கூல் டைமில். அப்படியே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி முடிச்சுட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு அடுத்த நாள் கொஞ்சம் அம்மா குலதெய்வம் கோயிலுக்கெலாம் அங்கே போயிருந்தோம். அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ஒரு பிளேஸ் இருந்தது, ரொம்பவே நைஸ், நல்லா இருந்துச்சு. இது சைஃபன்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் வந்து கீழ் சைஃபனில் பார்த்துட்டு இருந்தோம். அப்போல்லாம் லீவ் டைம்லலாம் வருவோம், ரொம்பவே ஜாலியாக இருக்கும். தம்பியை தள்ளி விடுற மாதிரி பண்ணாங்க. அதனால் பயபுள்ள டென்ஷன் ஆகிடுச்சு.
நானுமே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், கொஞ்சம் பயந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஹர்வினுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனும் அழுதுகிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் அவனை கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பக்கம் லாஸ்ட்டில் தெரியுது பாருங்களேன், அதான் வந்து மேல் சைஃபன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் விழுந்து நிறைய பேர் சூசைட்லாம் பண்ணிப்பாங்க.
இப்போ ஏதோ வலைலாம் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே நாங்கள் போகலை, எங்களுக்கு அங்கே போகிறதுக்கும் பெருசாக டைம் கிடைக்கல. அதனால் நாங்கள் அங்கெல்லாம் போகல. இங்கே மட்டும் இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. 2:30 மணிக்கு பஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு போனால் தான் ஈவினிங்காக ஜங்ஷன் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஜங்ஷன் போயிட்டோம் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக. நான் தம்பியை கூப்பிட்டு போனால் அப்போ ரொம்ப பயந்துட்டே இருந்தான். அப்புறமேட்டு விளாட்றா விளாட்றா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அங்கே துணிலாம் துவைச்சிட்டு இருந்தாங்க, பார்த்து கூட்டிகிட்டு போங்க ரொம்ப வழுக்கும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு வந்தாச்சு. ஈவினிங்லாம் வீடியோ எடுக்கவே முடியல, செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க வாக்கரு. இதில் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டுறது நல்லாவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் கூட போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஹர்வினுக்கு தான் செம்ம ஜாலி, அவனுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். பட் ஆனால் அவன் அதை பற்றி யோசிக்கலை, தம்பிக்கு தானேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ஆர்வமாக ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கும் இந்த மாதிரி வாங்கினீங்களா அப்படிலாம் கேட்டுகிட்டு இருந்தான். உனக்கும் வாங்கினோம் தம்பி அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அவன் தான் ஒவ்வொரு சாங்காக வச்சு கேட்டுகிட்டு இருந்தான். இது வாங்கிட்டு வர டைம் வந்து தம்பி தூங்கிட்டான். 8:30க்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் தான், நானும் ஹர்வினும் தான் கொஞ்ச நேரம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் இதில் நான் உட்காரலாமா அப்படிலாம் கேட்டான். தம்பி உட்காரக்கூடாது தம்பி, உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு அதெல்லாம் ஆராய்ச்சிலாம் முடிச்சுட்டு அடுத்தது டின்னர் சாப்பிட வேண்டிய வேலை தான். பெருசாக டின்னர் எதுவும் செய்யலை, சட்னி தோசை தான் வச்சுருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹர்வின்லாம் கொஞ்ச நேரம் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே தம்பியை போட்டு வீடியோ எடுக்காமல் எப்படி, அதனால் குட்டி வாண்டியும் போட்டு ஒரு வீடியோ கிளிப்ஸ் எடுத்தாச்சு. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சாப்பாடு ஊட்டிக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்பவே வேலை மிச்சமாக இருந்துச்சு. இடுப்பில் வச்சுட்டு ஊட்டினோம்னா கை வலிக்கும், கழுத்து வலிக்கும், அவன் திரும்பிக்குவான். என் நைட்டி என் ட்ரெஸ் எல்லாம் பூசி விட்டுருவான் சந்தனம் பூசுகிற மாதிரி. அவனை இதில் ஊட்டினதுனால கொஞ்சம் மட்டும்தான் வேஸ்ட்டாக போணுச்சு சாதம், மற்றபடி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாரு ஓரளவுக்கு. எப்படி பார்க்குறான் பாருங்களேன், அவனுக்கு அந்த பாட்டு ஓடும்போது எப்படி இருக்குன்னு தெரில, குஷியாக இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரத்தில் அவனுக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த வீக் ஃபுல்லாகவே இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் பெருசாக வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டே வந்து மாவு அரைக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் சரி இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே மாவும் அரைச்சிட்டேன். ஈவினிங்காக வந்து தம்பிக்காக கொஞ்சமாக உளுத்தங்கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். மாவு அரைச்சிட்டு அந்த கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுலேயே அப்படியே உளுத்தங்கஞ்சிக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராகி கூழ்லாம் பெருசாக எதுவும் செய்யலை. சாமிக்காக சுண்டல் வச்சுட்டு கொஞ்சமாக உளுத்தங்கஞ்சியும் வச்சு படைச்சிட்டேன். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி தான் எடுத்திருந்தேன் இந்த வீடியோ. இந்த வீட்டில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக தான் இருக்கும். பேக் டு ஃபார்ம் வந்தாவே மாவு அரைச்சி தான் ஆகணும். மாவு இல்லைனாவே டிஃபன் ஓடாது. போன வாரம் ஃபுல்லாக ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம், சப்பாத்தி உப்புமா கோதுமை ரவை அப்படி இப்படின்னு ஓட்டியாச்சு. இந்த வாரம் கண்டிப்பாக மாவு அரைச்சி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அரைச்சாச்சு. இது முன்னாடி நாளோட கிளிப்பிங்ஸு. நான்வெஜ் மீல் செஞ்சுருந்தோம், மீன் செஞ்சுருந்தோம். 2 வீக்ஸாக சண்டேவாக வெளில போயிட்டோமா, சரியாக செய்ய முடியல. அடுத்த நாள் தான் சங்கடகர சதுர்த்தி வந்தது. கொஞ்சம் வீடியோ ஆல்டர்னேட்டிவாக மாற்றி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து பூசம், மாத பூசம் பிஸ்கெட் கொடுத்துருந்தோம் வாங்கி.
அதை நானும் ஹர்வினும் கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் பூசம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் வீக்கில் வரதை பார்க்கலாம். பாய்.